Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
School fees வந்து எனக்கு ஸ்டாக்னண்ட்டாக ஒரே ஃபீஸ் இருக்காது, வருஷா வருஷம் அதுவும் ஏறிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ அதையும் நம்ம கன்சிடரேஷன் வச்சு வருஷா வருஷம் 5% இன்கமும் கூடிக்கிட்டே வரும்.
ம்.
இதில் அடுத்த 12 வருஷத்துக்கு இதை வச்சு அவங்களோட ஸ்கூல் ஃபீஸை மேக்கப் பண்ணிடலாம்.
ஓ. ம்.
நாளைக்கு ஏதாவது ஒரு சேலஞ்ச் வந்தோன்னா மீட் எடுக்க முடியுமாங்கிறத பார்த்துக்கணும். எனக்கு இதுலேருந்து எடுத்து ஃபீஸ் கட்டுறது எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அப்போ இன்ட்ரெஸ்ட்க்கு நான் என்ன, அந்த இன்ட்ரெஸ்ட் நான் பே பண்ணி தானே ஆகணும், அதை நான் கையை விட்டு நான் பே பண்ணி தான் ஆகணும். அப்படிங்கிறப்போ அதை மட்டும் அவங்க பேலன்ஸ் பண்ணிக்கிற மாதிரி பார்க்கணும்.
ஓகே.
எப்பயுமே Loan எடுத்து investment பண்ணக்கூடாதுங்கிறது தான் ஆக்சுவல் தம் ரூல் இதை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
பட் இந்த கோல்டுங்கிறப்போ அவங்க அன்றாட வாழ்க்கைக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு then this is not an right idea, right. அவங்க குழந்தை வந்து 12th முடியும் போது கையில் கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபா கார்பஸும் இருக்கும்.
ஆமா, அது SWP மூலமா நம்ம எடுத்துட்டே வர்றதுனால அது லெஸ் ஆக தானே வாய்ப்பு இருக்கு.
நல்ல கொஷின் இது, நிறைய பேருக்கு இந்த டவுட் வரும்.
Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா ஃபினான்ஷியல் பிளானர் மகேஷ் சார் தான் இருக்காரு. அவருக்கு இந்த ஃபீல்டில் 18 வருஷம் அனுபவம் இருக்கு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். இந்த எபிசோட்ல என்ன பேச போறோம் அப்படின்னா, ஸ்கூல் ஃபீஸை எப்படி லகுவா சேமிச்சு கஷ்டப்படாம ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது அப்படிங்கிறத பத்தி ஒரு கால்குலேஷனோட அவர் சொல்றாரு. சுவாரஸ்யமா இருக்கும்னு நினைக்கிறேன். அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்தி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஹாலிடேஸ்ல எல்லா குழந்தைங்களும் ஜாலியாக விளையாட்டு இருக்காங்க. ஸோ பேரண்ட்ஸ் வந்து அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, அவங்க பண்ற கஷ்டத்தை. ஆனால் அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ரெஷர் என்ன அப்படின்னா, ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது ஒரு ஸ்கூல் ஃபீஸ் எப்படி கட்டுறது அப்படின்னு கைமாத்து வாங்குவாங்க, ஜுவல்ஸை வச்சு Loan வாங்குவாங்க. இந்த மாதிரி நிறைய ப்ரெஷருக்குள்ள அவங்க சிக்கிறது உண்டு. ஸோ இப்படி அந்தந்த நேரத்தில் யோசிச்சு கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு ஸ்கூல் ஃபீஸை எப்படி முறையாக சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் ஒரு ஃபினான்ஷியல் பிளானராக அவங்களுக்கு கைட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்கூல் ஃபீஸ் வந்து இன்றைக்கி அது நிறைய பேரண்ட்ஸ்க்கு பெரிய பாரமாக தான் ஆயிட்டுருக்கு. மெயினாக என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, அது ரொம்ப கமர்ஷியலாக மாறிடுச்சு ஸ்கூல் அண்ட் காலேஜஸ்ங்கிறது.
எஸ்,
இது வந்து ஒரு சேவை அப்படிங்கிறத தாண்டி, சர்வீஸுங்கிறத தாண்டி கமர்ஷியலாக மாறினது தான் இதோட ரீசனே. பார்த்தீங்கன்னா ஒரு எல்கேஜி யூகேஜி பசங்களுக்கு இல்லை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக 1 lakh மேலே வந்துடுது ஃபீஸ்.
Correct sir.
கண்டிப்பாக it is a real challenge. ஆனால் இது வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு முன்னாடி இந்த பிரச்சனைகள் இருக்குங்கிறது நமக்கு தெரியுது. ஆனால் நம்ம லாஸ்ட் மினிட்ல அது கஷ்டப்படுறதுக்கு பதிலாக கொஞ்சம் முன்னாடிலேருந்தே பிளான் பண்ணிட்டோம்னா இது வந்து ஈஸியாக வந்து இந்த இஷ்யூ வந்து ரிசால்வ் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி நாங்கள் எங்களோட கஸ்டமர்ஸ்க்கு வந்து நிறைய பண்ணி கொடுத்துட்ருக்கோம். And they are finding it very very comfortable and convenient. இது வந்து ரெண்டு விதமாக நம்ம பண்ணலாம் கார்த்திக். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரேடியாக ஒரு தடவை லம்சமாக போட்டுட்டு அதுக்கப்புறமா சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான் மாதிரி ஸ்டார்ட் பண்ணோம்னா, தென் இங்கேருந்து செகண்ட் இயரோ தேர்ட் இயரோ ஃபோர்த் இயரோ எப்போ வேணுமோ டிஃபர்டாக வேணால் டிஃபர்டாக கொடுக்கலாம். இல்லை நெக்ஸ்ட் இயர்லேருந்து வேணால் நெக்ஸ்ட் இயர்லேருந்தே எடுக்கிற மாதிரியும் பார்த்துக்கலாம். இது ஒரு ஆப்ஷன். இல்லை என்னால் லம்சமாக பண்ண முடியாது அப்படின்னா SIP முறையிலையும் நம்ம பண்ணலாம். இல்லை ரெண்டுத்தோட காம்பினேஷன்லையும் பண்ண முடியும். என்னால் SIP பெரிய அமௌண்ட் பண்ண முடியாது, ஆனால் எனக்கு கொஞ்சம் லம்சம் கொஞ்சம் SIPயாக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரண்ட்ஸ் அதை கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி மூணு காம்பினேஷன்லையும் we can work out. ஆனால் டெஃபினட்டாக சொல்யூஷன்ஸ் are available. Karthik.
இப்போ லம்சமா இன்வெஸ்ட் பண்ணி அதுல SWP மூலமாக ஸ்கூல் ஃபீஸை நம்மளால பிளான் பண்ணிக்க முடியும்னு சொல்லும்போதே சில பேர் யோசிப்பாங்க. ஸோ அப்போ வந்து என்கிட்ட ஜுவல் வந்து சும்மா தான் வச்சிருக்கேன், இப்போ அந்த ஜுவல் லோன் நான் எப்பவுமே வந்து இந்த education லோனுக்காக நான் அப்பப்போ யூஸ் பண்ணிக்கிறது உண்டு. ஸோ இப்படி நான் மொத்தமாக அதை கொண்டு போய் நான் வச்சு ஒரு அந்த ஜுவல் லோனை வாங்கி இப்படி நான் இன்வெஸ்ட் பண்ணி SWP மூலமாக எடுத்து நான் education லோனை கட்டிக்கலாமா, எனக்கு ப்ராஃபிட் ஜாஸ்தியாக தானே வரும், லோன் வந்து கம்மியாக தானே இருக்குது இன்ட்ரெஸ்ட் ரேட்டு அப்படிங்கிற யோசிக்கிற மைண்ட் வந்திருப்பாங்க. அதுக்கான பதில்?
இல்லை கார்த்திக், இப்போ வந்து நீங்கள் ஜுவல்லுக்கு வந்து நீங்கள் என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம்.
அண்ட் நீங்கள் எப்போ வாங்கினீங்க ஜுவல்லோட ரேட் இப்போ என்ன, அதோட என்ன ப்ராஃபிட் நீங்கள் கெயின் பண்ணிருக்கீங்கிறத பார்த்துக்கோங்க.
ம்.
அண்ட் இதை வந்து நாளைக்கு நீங்கள் மீட் எடுக்க முடியுமா, நாளைக்கு ஏதாவது ஒரு சேலஞ்ச் வந்தோன்னா மீட் எடுக்க முடியுமாங்கிறத பார்த்துக்கணும்.
ம்.
அண்ட் இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் எடுக்கிறதுல தப்பு ஒன்றும் இல்லை. ஆனால் எகெயின் ஆல்வேஸ் அந்த இன்ட்ரெஸ்ட் கான்ஷியஸாக நம்ம இருக்கணும்.
ம்.
எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எனக்கு இதுலேருந்து ஈல்டு வரப்போகுது. ஏன்னா இதுலேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7% மேலே சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான்ல எடுக்காமல் இருக்கிறது பெட்டராக இருக்கும்.
ஓகே.
ஸோ அப்படிங்கிறப்போ எனக்கு இதுலேருந்து எடுத்து ஃபீஸ் கட்டுறது எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அப்போ இன்ட்ரெஸ்ட்க்கு நான் என்ன, அந்த இன்ட்ரெஸ்ட் நான் பே பண்ணி தானே ஆகணும், அதை நான் கை விட்டு நான் பே பண்ணி தான் ஆகணும். அப்படிங்கிறப்போ அதை மட்டும் அவங்க பேலன்ஸ் பண்ணிக்கிற மாதிரி பார்க்கணும். இது யாருக்கு சூட்டபுளாக இருக்கும்? சில பேரண்ட்ஸ்க்குலாம் என்னென்னா என்ஆர்ஐஸாக இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து அங்கே ஒரு 3% 4%ல இன்ட்ரெஸ்ட் அவைலபிளாக இருக்கும். மிடில் ஈஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மி.
ம். ஆமா, அவ்வளோதான்.
அப்போது அவங்களுக்குலாம் இங்கே வந்து தாராளமாக லோன் எடுத்து investment பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ப்ரொவைடட் அவங்களுக்கு அந்த பேக்கப் இருக்கணும், அவங்களால மேனேஜ் பண்ண முடியணும்.
ஓகே.
எப்பயுமே லோன் எடுத்து investment பண்ணக்கூடாதுங்கிறது தான் ஆக்சுவல் தம் ரூல்.
ஓகே.
இதை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு நம்ம மேனேஜ் பண்ணுறது தெரிஞ்சு நம்மளோட பாத்தும், அதாவது ப்ரொஃபஷனல் பாத்தும் கிளியராக இருக்குது, எனக்கு அடுத்த ஒரு 2-3 இயர்ஸ்க்கு எதுவும் பெருசாக சேலஞ்சஸ் இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி நாங்கள் அட்வைஸ் பண்ணியிருக்கோம். பட் இந்த கோல்டுங்கிறப்போ அவங்க அன்றாட வாழ்க்கை கஷ்டப்படுறவங்களுக்கு then this is not an right idea, right approach.
சரி, இப்போ நீங்க ஒரு எக்ஸல் ஷீட்டோட அந்த SIP, SWP அதெல்லாம் கொஞ்சம் விளக்குனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார்.
கண்டிப்பாக
டீட்டெயில்டா புரிஞ்சுப்பாங்க நம்ம நேயர்கள்.
ஷூர், எல்லாருக்குமே ஈஸியாக இதை அக்கம்ப்ளிஷ் பண்ண முடியும். கரெக்டாக before getting into the calculation part I will tell you. இதை வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் மட்டும் பண்ணிங்கன்னா போதும்.
ம்.
ஓகேவா? இது என்னன்னா நான் சொன்ன மாதிரி ஒரேடியாக லம்சமாக பிளான் பண்ணால் கொஞ்சம் அமௌண்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி ஒரேடியான எஸ்ஐபியாக பிளான் பண்ணாலும் எகெயின் மாதாந்திர அவங்களோட ஏர்னிங்ஸ்லேருந்து அலோகேட் பண்ணும்போது கொஞ்சம் சேலஞ்சஸ் அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க.
ம்
இதை வந்து லம்சம் கொஞ்சம் எஸ்ஐபி கொஞ்சமாக பண்ணாங்கன்னா பெட்டராக இருக்கும். சரி, இது கூட பண்ண முடியாதவங்க என்ன பண்ணிக்கணும்னா, அதுக்கு ஒரு நெக்ஸ்ட் இயர் நான் ஃபீஸ் கட்ட போகிறேன் அப்படின்னா ஏதாவது ஒரு ரெக்கரிங் டெபாசிட்லையோ இல்லை லிக்விட் ஃபண்ட்ஸ்லையோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் லிக்விட் ஃபண்ட்ஸ் மாதிரி அங்கே அக்குமுலேட் பண்ணிட்டே வந்துட்டா அடுத்த வருஷத்துக்கு கட்டுறது ஈஸியாக இருக்கும்.
ம் ம்
என்னை பொறுத்த வரைக்கும் liquid funds would be a better option. ஏன்னா உங்களுக்கு ஈல்டு வைஸ் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அண்ட் செகண்ட் வந்து இப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் சைக்கிள் கட்டில் இருக்கும், இப்போ கட்டாகி வந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து டெஃபினட்டாக பாண்டோட ஈல்டு மேலே போகும். ஸோ ஆர்டி எஃப்டியோட interest rates are going to go down. அப்போ வந்து இங்கே வந்து அவங்களுக்கு அந்த எட்ஜ் ஓவரும் கிடைக்கும்.
ஓகே.
ஒரு 0.5% 1% கூட வரதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இங்கே. அதே மாதிரி நிறைய பேர் இப்போ நம்ம ஸ்கூல் ஃபீஸை பற்றி பேசுறதுனால இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து லம்சமாக எடுத்துகிட்டு போய் ஸ்கூல் ஃபீஸை கட்டிடுறாங்க, ஃபர்ஸ்டே கட்டிடுறாங்க.
ஃபர்ஸ்டே கட்டிடுறாங்க. அதுக்கு இப்போ ஸ்கூல்ல ஆஃபர்லாம் கொடுக்குறாங்க சார்.
எக்ஸாக்ட்லி 5% டிஸ்கவுண்ட் இது மாதிரிலாம் கொடுக்குறாங்க.
5% கொடுக்குறேன், 3% கொடுக்குறேன், ஃபுல்லாக கட்டினீங்கன்னா.
எக்ஸாக்ட். இதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கலாம்.
ஓ
ஏன்னா அதை விட எனக்கு வந்து பெட்டராக எனக்கு மணி மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் இருக்கு. அண்ட் அதை விட எனக்கு ஈல்டு ஜாஸ்தியாக இருக்கும்போது அனாவசியமாக நம்ம போய் ஒரு பெரிய அமௌண்ட்டை போய் அங்கே போய் பிளாக் பண்ணுறதுங்கிறது அவாய்ட் பண்ணலாம்.
ஓகே.
ஸோ நான் அந்த கால்குலேஷன் காட்டுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கலாம். யாருக்கெல்லாம் அது முடியலன்னா மாசம் மாதம் இங்கே நான் போட்டுட்டு வந்துட்டேன்னா கூட அடுத்தடுத்த விஷயத்துக்கு எனக்கு அடுத்தடுத்த வருஷத்துக்கு எனக்கு சிரமம் இல்லாமல் என்னோட ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பட் ஆனால் இந்த கால்குலேஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம்
யாரெல்லாம் வந்து இன்னைக்கு ஒரு நியூ பார்ன் ஒரு குழந்தை இருக்கோ அவங்களுக்கா இருக்கட்டும், இல்லை 1 இயர் 2 இயர்ஸ்க்குள்ள இருந்தாலும் கூட, ஏன்னா நம்ம வியூவர்ஸோட குழந்தைங்களோட ஏஜ் என்னங்கிறது தெரியாது.
ம்
நான் என்ன அட்வைஸ் பண்ணுவேன்னா இந்த கால்குலேஷனை பார்க்கட்டும். இந்த
கண்டிப்பா நம்ம நேயர்கள் வீட்டுல கண்டிப்பா ஒரு குழந்தை இருக்கும்னு தெரியும்.
குழந்தை இருக்கும், ஆனால் அவங்களோட ஏஜ் தெரியாது.
கண்டிப்பா இருக்கும். எஸ்,
ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஏஜாக இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து ஒரு நல்ல ஃபினான்ஷியல் அட்வைசரை காண்டாக்ட் பண்ணிட்டா அவங்க வந்து க்ளீனாக எஜுகேட் பண்ணுவாங்க. எந்த மாதிரி வந்து உங்கள் குழந்தைங்களோட ஏஜுக்கு எப்படி நீங்கள் investment பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி SWP எடுத்து குழந்தைங்களோட அடுத்தடுத்த வருஷம் ஃபீஸை வந்து மேனேஜ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு டெஃபினட்டாக அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. So let me take you through the calculation right now.
Sure sir.
இந்த கால்குலேஷன் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்து 0 to 1 இயர்க்குள்ள ஆஸ் அ பேரண்ட்டாக அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ம்
குழந்தையோட ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டில் ஆரம்பித்து 12th வரைக்கும் அவங்க அதுக்கப்புறமா எதை பற்றியும் ஒரி பண்ண வேண்டாம். இதுலேருந்து இன்கம்மை எடுத்து அவங்களோட ஃபீஸை கட்டிட்டு போயிட்டே இருக்கலாம்.
Okay sir.
So that is how the calculation is made. இதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ஒரு 2 lakhs lump sum and கூடவே ஒரு 10,000 ருபீஸ் SIP போட்டால் போதும்.
ஓகே.
வெறும் 10,000 rupees SIP and 2 lakhs lump sum அதை மட்டும் போட்டு அடுத்த 6 வருஷம் அதை அவங்க பே பண்ணிட்டாங்கன்னா போதும் கார்த்திக். அதுக்கப்புறம் என்னென்னா ஃபர்தராக இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ண வேணாம்.
ஆ
அண்ட் அதுக்கப்புறம் SWP மட்டும் எடுத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் அவங்க கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஃபுல் எஜுகேஷனுமே முடிச்சிடலாம்.
அப்படியா சார்?
ஃபர்தராக இதுவே வேண்டாம்.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக அவங்க investment பண்ணுற இது பார்த்தீங்கன்னா 2 lakhs ஒரு தடவை 10,000 ருபீஸ் SIP மாதிரி ஒரு 6 வருஷத்துக்கு போட போகிறாங்க. அப்போ 10,000 into 12 months 1 இயருக்கு பார்த்தீங்கன்னா 1.2 lakhs. So 6 இயர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 7.2 + 2. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா அவங்க 9 lakhs கிட்ட தான் அவங்க investment பண்ணுற மாதிரி இருக்க போகுது.
ஓகே.
அண்ட் ஸோ கிட்டத்தட்ட 9.2 lakhs தான் அவங்க investment பண்ண போகிறாங்க.
ம்.
அதுவும் ஸ்டாகர்டாக போட போகிறாங்க, ஒரேடியாக போடல. 2 lakhs ஒரு தடவை லம்சம், அந்த மாதம் மாதம் 10,000 10,000 மாதிரி அடுத்த 6 வருஷத்துக்கு போட போகிறாங்க. ஏன்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒரு பெரிய கமிட்மெண்ட் இருக்குங்கிறது நமக்கு தெரியும் போது நம்ம கொஞ்சம் அட்வான்ஸாக பிளான் பண்ணிக்கிறோம். இதில் 2 lakhs lump sum and 10,000 rupees SIP மாதிரி அடுத்த 6 வருஷம் அவங்க கட்டி முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அக்குமுலேட் ஆயிருக்க போகிற கார்பஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16 லட்ச ரூபா. அந்த 16 லட்ச ரூபாய்க்கு அப்புறமா வருஷம் வருஷம் 1 லட்ச ரூபா அவங்களுக்கு வந்து வித்ட்ராயல் பண்ணிக்கலாம்.
ம்.
இன்னொரு விஷயம் நம்ம பிளான் பண்ணிக்கணும். ஏன்னா ஸ்கூல் ஃபீஸ் வந்து எனக்கு ஸ்டாக்னண்ட்டாக ஒரே ஃபீஸ் இருக்காது, வருஷா வருஷம் அதுவும் ஏறிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ அதையும் நம்ம கன்சிடரேஷன் வச்சு வருஷா வருஷம் 5% இன்கமும் கூடிக்கிட்டே வரும்.
ம்.
இதில் அடுத்த 12 வருஷத்துக்கு இதை வச்சு அவங்களோட ஸ்கூல் ஃபீஸை மேக்கப் பண்ணிடலாங்க.
ஓகே.
ஸோ அப்போ எண்ட் ஆஃப் the டேர்ம்ல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த 12 வருஷத்துக்கு இந்த ஒரு ஒரு லட்சம், அடுத்த வருஷம் 1,05,000 ரூபா, அதுக்கப்புறம் 1,05,000 ரூபாய்க்கு 5%ங்கிற மாதிரி every year on year incremental income வந்து ஸ்கூல் ஃபீஸை பே பண்ணுவாங்க.
ஓகே.
இதுல இன்னொரு பியூட்டி என்னன்னா அவங்க குழந்தை வந்து 12th முடியும் போது கையில கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபா கார்பஸும் இருக்கும்.
ஓ! Super sir.
In a way they'll be able to take care of their college also.
அதாவது நீங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற மணியோட வேல்யூ 9 lakhs தான்.
கரெக்ட். அண்ட் இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் மட்டுமே நம்மளுக்கு வந்து வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா வச்சா கூட 12 லட்ச ரூபா ஆச்சு. அண்ட் காலேஜுக்கு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சினாரியோக்கே வந்து கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபா ஆகுதுங்க. இங்கேருந்து ஒரு 12 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஈஸியாக 20 to 25 lakhs கிட்ட நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணும்போது அவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸும் கவர் அப் ஆயிடுது. அண்ட் காலேஜுக்கு போகும்போது கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபா ரெடியாக இருக்குங்க.
காலேஜ் ஃபீஸும்.
ஸோ இதுக்கப்புறம் அவங்க எதை பற்றியும் ஒரே பண்ண வேண்டாம்ல. ஃபர்ஸ்ட் 6 இயர்ஸ் மட்டும் பிளான் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா போதும். ஸோ நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்க பெரிய கமிட்மெண்ட்டை ஈஸியாக மீட் அவுட் பண்ணிட்டு போயிடலாம். டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும்.
அதாவது சார், நம்ம ஒரு 6 வருஷத்துல 9 லட்சம் தான் நம்ம இன்வெஸ்ட் பண்றோம்.
கரெக்ட்.
ஆனா 16 லட்சமா அது அக்குமுலேட் ஆயிருக்குன்னு சொல்றீங்க.
6th year எண்டில் ஆயிடுது.
எஸ். ஆமா, அது SWP மூலமா நம்ம எடுத்துட்டே வர்றதுனால அது லெஸ் ஆக தானே வாய்ப்பு இருக்கு.
நல்ல கொஷின் இது. நிறைய பேருக்கு இந்த டவுட் வரும். இப்போ 16 லட்சம் அங்கே நம்மளுக்கு அக்குமுலேட் ஆயிடுது பை எண்ட் ஆஃப் 6th இயர்ல.
ம்.
இதுக்கப்புறமா நீங்கள் மந்த்லி ஆர் இயர்லி நீங்கள் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா க்ளோஸ் அபவுட் 1 lakh தான் நீங்கள் எடுக்கிறீங்க.
ஓகே.
இப்போ எப்படி இந்த SWP எப்படி ஒர்க் ஆகும்னா அந்த 16 lakhs will keep growing at 12 to 15% depending upon the market conditions.
சரி.
சில வருஷம் ஏறும், சில வருஷம் குறையும். That's all understandable. ஆனால் இங்கே லாங் டேர்ம் பார்க்கறனால ஆவரேஜ் ரிட்டர்ன் வந்து ஒரு 12 to 15% கிட்ட வரதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி.
ம்.
So my corpus will be growing around 12 to 15% grow ஆயிட்டு இருக்கு. ஆனால் நான் வித்ரா பண்ற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 1 லட்சம் 1 லட்சம் தான் வித்ரா பண்ண போறேன். Or every year 5-5% step up பண்ணி நான் வித்ராவல் பண்ண போறேன்.
Okay.
அப்போ 16 லட்சத்துக்கு நான் 1 லட்ச ரூபாங்கிற மாதிரி வித்ரா பண்ணும்போது ஹார்ட்லி 7% தான் வித்ரா பண்றேன்.
Okay.
But my fund is growing at 12 to 15%. அதனால நீங்க எக்ஸாஸ்டே பண்ண முடியாதுங்க அதை.
Super.
அதனால தான் அது வந்து இங்கேருந்து நீங்க எடுத்தது போக பெருசா ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு கார்பஸும் பில்ட் ஆகி நம்மளுக்கு வந்து கொடுக்குதுங்க.
ஓகே. சரியான ஒரு பிளான் தான் சார் இது.
Thank you.
Mass பிளான்னு சொல்லலாம்.
ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பா இதை யூட்டிலைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ஸ்கூல் ஃபீஸை பத்தி கவலையப்பட தேவையில்ல, கைமாத்து வாங்க தேவையில்ல.
எக்ஸாக்ட்லி. ஸ்கூல் ஃபீஸ் மட்டும் இல்லை Karthik, college fees is also taken கேர்ல.
கோல்டை கொண்டு போய் yeah கிடைச்சிருது. எஸ் எஸ் எஸ்.
உங்களுக்கு UG to a certain extent and UG ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். அண்ட் பிஜியும் கூட சர்டன் எக்ஸ்டென்ட் நம்ம கவர் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னா
நிறைய பேருக்கு காமன் மேன் பாக்குறாங்கன்னா அவங்களுக்கு கேள்வி இருக்கும், என்னப்பா இது இப்படி சொல்றாங்க, இதெல்லாம் நடக்கிறது சாத்தியமா அப்படின்னு இருக்கும். அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
சரி, நிறைய பேருக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
ஓ.
கிட்டத்தட்ட லாஸ்ட் 18 இயர்ஸாக we are to this industry.
ம்.
அதால் வந்து டெஃபினட்டாக இதெல்லாமே சாத்தியம்தான். And Indian equity market is going to grow leap and bounds and already ரொம்ப பெருசாக க்ரோ ஆயிருக்கு.
ம்.
அண்ட் இந்தியன் ஈக்விட்டி மார்க்கெட்டை பற்றி சொல்லணும்னா hardly touch the scratch of the market தான்.
கண்டிப்பா.
இது வரைக்கும் ஒரு 5 கோடி பேர் தான் மார்க்கெட்குள்ளேயே வந்திருக்காங்க. அண்ட் 143 கோடி பாப்புலேஷனில் அதுக்கு சென்செக்ஸ் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 80,000 பாயிண்ட்ஸ் இருக்கு.
ம்.
நினைச்சு பாருங்களேன், இன்னும் நிறைய புது இன்வெஸ்டர்ஸ்லாம் வர ஆரம்பிச்சாங்கன்னா இது ஒரு 10 கோடிக்கு போகும்போது மார்க்கெட் கிட்டத்தட்ட 2 லட்சம் பாயிண்ட்ஸ் கிட்ட போயிடும். ஸோ அதனால பெரிய opportunity is lying in front of us.
ம்.
இதை நம்ம பார்ட்டிசிபேட் பண்ண போறோமா இல்லை கான்ட்ரிபியூட் பண்ண போறோமாங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னா எல்லாரும் சேர்ந்து இதோட வளருவாங்க, பெரிய கார்பஸும் அவங்களால பில்ட் பண்ண முடியும். கொஞ்சம் out of the box thinking வேணும். நல்ல அட்வைசரை கான்டாக்ட் பண்ணி அவங்க பசங்களோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரியும் அவங்களோட இன்கம் பொட்டன்ஷியல்ட்டிக்கு ஏற்ற மாதிரியும் அவங்களுக்கு ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி எப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்க வந்து கரெக்டான முடிவு எடுத்தாங்கன்னா டெஃபினட்டாக எல்லாருமே ஈஸியாக அந்த ஸ்கூல் ஃபீஸுங்கிறத மேனேஜ் பண்ணிட்டு போயிடலாம்.
Super sir. இன்னொன்னு சொல்ல மறந்துட்டீங்க, எய்த் ஒண்டர்னு சொல்லக்கூடிய காம்பவுண்டிங், அந்த மேஜிக்கும் அதுக்குள்ள நடந்துட்டு இருக்கும்.
Yeah, power of compounding. <laughs> Exactly exactly exactly.
ஸோ அதனால தான் அந்த மணி க்ரோ ஆகுதுங்கிற பெரிய விஷயமும் நமக்கு கண்கூட பார்க்குறோம். சூப்பர் சார். ஒரு ஸ்கூல் ஃபீஸை வந்து எப்படி லகுவாக கட்டுறது, அதுக்கான வாய்ப்புகள் என்ன, எப்படி அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும், SWP விஷயங்களை நீங்கள் அப்படியே அழகாக எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க. Thank you so much sir.
Thank you Karthik.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
மேலும் Nanayam Vikatan YouTube சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.